அண்மை செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளியில் படித்து வரும் சிறுமிக்கு ஆசிரியர்கள் 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்ததை கண்டித்து வரும் 8ஆம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், இதை பற்றிய முழு விவரங்களை எங்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்கள் 3 பேர் சேர்ந்து அப்பள்ளியில் கல்வி பயின்று வரக்கூடிய சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள அவலநிலையை கண்டித்து தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க தவறிய விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்தும் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்ட கழகங்களின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் 8/2/2025 சனிக்கிழமை அன்று நடைபெறும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில், விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியின் நிர்வாக திறமையின்மை காரணமாக கடந்த 45 மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக மாணவிகள், பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் அவல நிலை தொடர்கதையாக இருந்து வருவதை அவர் வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். விடியா திமுக அரசின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் உள்ளிட்டவைகள் கட்டுப்படுத்துவதற்கு சிறிதும் அக்கறை இல்லாமல் தன் குடும்ப நலன் மட்டும் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வருவது மிகுந்த வேதனைக்குரிய விஷயமாகும் என்று பதிவு செய்திருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியில் 3 ஆசிரியர்கள் சேர்ந்து அப்பள்ளியில் கல்வி பயின்று வரக்கூடிய மாணவியை, சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது என்று மிகுந்த வேதனையோடு அவர் தெரிவித்திருக்கிறார். அரசு பள்ளி மாணவிக்கு தான் கல்வி பயிலும் பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லை என்பது வேலியே பயிரை மேய்கின்ற செயல் என்றும் ஸ்டாலினுடன் மாடல் திமுக அரசு இந்த கொடூர செயலுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை என்ற நிலை தமிழ்நாட்டை தள்ளியதற்கு ஸ்டாலின் மாடல் அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்கள் 3 பேர் சேர்ந்து அப்பள்ளியில் பயின்று வரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள அவலநிலையை கண்டித்தும் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க தவறிய விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் சார்பில் 8/2/2025 சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு KP Munusamy MLA அவர்கள் தலைமையிலும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு பி பாலகிருஷ்ண ரெட்டி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கே அசோக்குமார் MLA ஆகியோர் முன்னிலையில் நடைபெறும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். மாணவிக்கு இழைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமையை கண்டித்து நடைபெறவுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த தலைமை கழக நிர்வாகிகள், கழக சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக சார்பு அணிகளுடைய மாநில துணை நிர்வாகிகள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்டங்களில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரக்கூடிய நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகள், மாநகராட்சி பேரூராட்சி மன்றங்களைச் சேர்ந்த வார்டு உறுப்பினர்கள், கூட்டுறவு சங்கங்களுடைய முன்னாள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட கழக உடன்பிறப்புகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சிறுமிகள், பாலியல் மாணவிகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக ஸ்டாலின் அரசை கண்டித்து பெண்களின் பாதுகாப்பை முன்வைத்து நடைபெறவுள்ள இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருவாரியான மகளிர் மற்றும் விவசாயிகள், வியாபாரிகள், பலதரப்புப்பட்ட பல்வேறு தொழிலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளான அளவில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மணிபாரதி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளியில் படித்து வரும் சிறுமிக்கு ஆசிரியர்கள் 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து வரும் 8ஆம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்தோம்.